உதகையில் உள்ள பாஜக முகாம் அலுவலகத்தில் நீலகிரி பாராளுமன்ற பாஜக வேட்பாளர் எல்.முருகன் தன்னுடைய தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார். இந்த அறிக்கையில் உதகையில் சர்வதேச தரத்தில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு மையம் உருவாக்கப்படும் என்றும், இதன் மூலம் தொழில்துறையில் முன்னேற்றம் அடைவதோடு அரசு மற்றும் கல்வி ஆகியவற்றின் பிணைப்பு வலுப்படுத்தப்படும். நீலகிரி மாவட்டத்தில் எந்த ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்பும் இன்றி உலக தரத்தில் சுற்றுலா மையம் மற்றும் உட்பட அமைப்புகள் மேம்படுத்தப்படும். உதகையில் திரைப்பட படப்பிடிப்பு, இந்திய தயாரிப்பு பணிகளுக்கான திரைப்பட நகரம் அமைப்பதோடு உலக திரைப்பட விழாக்கள் நடத்தப்படும். நீலகிரி மாவட்ட மக்களுக்கான வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் விதமாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள எச் பி எஃப் தொழிற்சாலையானது நவீன தொழில் பூங்காவாக அமைத்து தரப்படும். மேட்டுப்பாளையத்தில் மிகப்பெரிய இடையூறாக இருக்கின்ற போக்குவரத்து நெரிசலுக்கு வெளிவட்ட சாலை அமைத்து தீர்வு காணப்படும். அவிநாசி முதல் மேட்டுப்பாளையம் வரையிலான சாலை விரிவாக்கப் பணிகளும் மேம்பாளையத்தில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க புறவழிச்சாலை அமைப்பதற்கான பணிகளும் உடனடியாக தொடங்கப்படும். சாம்ராஜ் நகர் முதல் ஈரோடு வரையிலான ரயில்வே திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். நீலகிரியில் சிறந்த பொறியியல் கல்லூரி மற்றும் கலை அறிவியல் கல்லூரி அமைத்து தரப்படும். விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகளுக்கு சிறப்பான பயிற்சிகள் கிடைப்பதை உறுதி செய்ய தேசிய விளையாட்டு ஆணையத்தின் கிளை பயிற்சி மையம் அமைத்து தரப்படும். நீலகிரி இளைஞர்களின் வேலைவாய்ப்பு பெருக்க பெங்களூரில் இருக்கும் ஐடி நிறுவனங்கள் தங்களது கிளை நிறுவனங்களை இங்கு அமைக்க ஊக்குவிக்கப்படும். அரசு கலைக்கல்லூரி கொண்டுவரப்படும். கிராமப்புற பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக தானியங்கி இயந்திரங்கள் அமைக்கப்பட்டு குறைந்த விலையில் சானிட்டரி நாப்கின்கள் வழங்குவதற்கு உறுதி செய்யப்படும். படுகரின மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான எஸ்டி என பட்டியலில் சேர்க்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். நீலகிரி தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து மாவட்டங்களிலும் ஏழை எளிய மாணவர்கள் பயன்படுத்தும் விதமாக நவோதயா பள்ளிகள் அமைத்து தரப்படும். பவானிசாகர் மற்றும் சிறுமுகை பகுதி மீனவர்கள் அனைவருக்கும் ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டித்தரப்படும். கூடலூர் மக்களின் செஷன் பதினேழு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும். நீலகிரியில் சுற்றுலா மேம்பாட்டுக்காக இன்கிரெடிபிள் இந்தியா என்கிற மத்திய சுற்றுலாத்துறை அலுவலகத்தை உதகையில் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மலை மக்களுக்கு ஹெலி ஆம்புலன்ஸ் வசதியை ஏற்படுத்தி முக்கிய மருத்துவ சேவைகளுக்கு எளிதில் கோவை சென்றடைய வழிவகை செய்யப்படும் என்பன உள்ளிட்ட ஐம்பத்தி ஒன்பது அம்ச தேர்தல் அறிக்கையை இன்று நீலகிரி பாஜக பாராளுமன்ற வேட்பாளர் எல்.முருகன் வெளியிட்டார்.
இன்றைக்கி ஆயிரத்தி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இந்தியா முழுவதும் இருக்குது. அதில் குறிப்பாக நம்மளுடைய கோயம்புத்தூர் பகுதியில் அதிகமாக, நம்ம பகுதியில் நீலகிரி, மேட்டுப்பாளையம், அவினாசி இந்த பகுதி பகுதியில் அக்ரோ ஸ்டார்ட் அப் ஆர் கீழே ஜவுளி சம்மந்தமான ஸ்டார்ட் அப் அல்லது ஃபுட்டு சம்மந்தமான ஸ்டார்ட் அப் கம்பெனிகள்லாம் கொண்டு வந்து அதில் இளைஞர்களை நாம் அதிகமாக அதில் இன்வால்வ் பண்ணுவதற்கு முழு நடவடிக்கைகளும் எடுப்போம். ரெண்டாவது மகளிர் நலன். மகளிர் நலனை பொறுத்தளவுக்கு லேடிஸ் காலேஜ் ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. லேடிஸ் காலேஜ் மேட்டுப்பாளையம், அதே மாதிரி பவானி சாகர், அவினாசி, கூடலூர், ஊட்டி, குன்னூர், இந்த ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு மகளிர் கல்லூரிகள் கொண்டு வருவதற்கு முழுமையான நடவடிக்கை. ஏன்னா இங்கே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மகளிர் கல்லூரி, அதே மாதிரி சுய உதவி குழுக்களுக்கு இப்போ நான் நான் பல கிராமங்களில் போனதில் ஒரு விஷயம் பார்த்தேன். எல்லா கிராமத்துலேயும் கூட இன்னும் முழுமையான சர்வே எடுத்தால் எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. நம்ம பார்த்தா தோராயமாக ஒரு கிராமத்தில் இருபதுலேருந்து முப்பது வரலும் இளம் விதவைகள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. Because of TASMAC போதைப் பொருட்களால். அண்ணா மஞ்சுமோகன் உட்காருங்க. எப்படி சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த அவலநிலை போக்கணும், அவர்கள் வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும். அதற்காக இந்த இவர்களுக்காக ஒரு தனியாக இந்த மதுவினால் பாதிக்கப்பட்ட அவர்கள் கைவிடப்பட்ட அல்லது கணவனை இழந்த இளம் விதவைகள் மாதிரி விதவைகள் அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக அவர்களுக்காக ஒரு சுய உதவி குழுக்கள் ஆரம்பித்து அவர்களுக்கு தொழில் தொடங்குவதற்கு ட்ரைனிங் கம் தொழில் தொடங்குவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம் என்றதையும் உங்களிடத்தில் சொல்லிட்டு, இங்கே வந்து நம்முடைய பிரதமர் நேற்றைக்கு சொல்லியிருக்கிறார், ஒரு ரூபாயில் நாம் சானிட்டரி பேட்ஸ் எல்லா பகுதியிலும் கொடுக்கப்படும் என்றது. அதை இந்த கிராமப்புறங்களில் இருக்கிற நம்முடைய தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கும் இந்த ஒரு ரூபாய் சானிட்டரி பேட்ஸ், அது அந்த பேட்ஸினுடைய பர்னர்ஸ் ஒவ்வொரு ஊர்லேயும் அதை பேர்ன் பண்ணுறதுக்கான பர்னர்ஸோட அந்த வசதிகளும் எல்லா கிராமத்துலேயும் நம்ம இதை முழுமூச்சாக செய்து கொடுப்போம். அது எளியோர் நலனில் ரொம்ப முக்கியமான ஒரு இது, நீண்ட நாள் கோரிக்கை, மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை.